மஸ்னூன் துஆக்கள்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம்.
சாப்பிடும் போது ஓதும் துஆக்கள். சாப்பிடும் முன் ஓதும் துஆ.
பிஸ்மில்லாஹி வாலா பரக்கத்தல்லாஹி.
பொருள்: அல்லாஹ்வின் பெயராலும் இன்னும் அல்லாஹ்வின் அருள் விருத்தியோடும் தொடங்குகிறேன். சாப்பிட்டு முடித்த பின் ஓதும் துஆ.
அல்ஹம்துலில்லாஹி இல்லதி அத்அமனா வசகனா வஜாலனா மினல் முஸ்லிமீன்.
எங்களுக்கு உண்ணவும் பருகவும் அளித்து எங்களை முஸ்லிம்களாக்கிய அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். பிஸ்மில்லா கூற மறந்துவிட்டால் ஓதும் துஆ.
பிஸ்மில்லாஹி அவ்வல்ஹு வாஹிருஹு.
பொருள்: ஆரம்பமும் முடிவும் அல்லாஹ்வின் திருப்பெயரால். தூங்கும் முன் ஓதும் துஆ.
அல்லாஹும்ம பிஸ்மிக அமுத்து வாஹியா.
பொருள்: யா அல்லாஹ், உன் பெயரால் நான் மரணிக்கிறேன், உன் பெயரால் உயிர் பெறுகிறேன். தூங்கி எழுந்தவுடன் ஓதும் துஆ.
அல்ஹம்துலில்லாஹி இல்லதி அகியானா பகுதபா அமாத்தனா வைலேகி நுஷூர்.
பொருள்: எங்களை மரணிக்கச் செய்து பின் உயிர்ப்பித்த அல்லாஹ்வுக்கே புகழ் அனைத்தும். இன்னும் அவனிடமே திரும்பிச் செல்லுதல் உள்ளது.
ஜஸக்கல்லாஹ் ஹைர்.
பாரக்கல்லாஹ்.
Like, share, subscribe.
Like, share, subscribe.